புனித இனிகோவின் வாழ்க்கை வரலாறு நாடகம். தூய சவேரியார் மேல்நிலைப்பள்ளி.
என்னடா மச்சி, இன்னும் இதே ஆண்ட்ராய்ட் ஃபோன் தானாடா? ஐஃபோன் வாங்குற ஐடியா இருக்கா இல்லையாடா? நம்ம செட்டில் எல்லா பசங்களும் ஐஃபோன் வச்சுருக்கோம். ஆனால் நீ மட்டும்தான்டா இன்னும் இந்த டப்பா ஃபோனே வச்சுட்டு சுற்றிட்டு திரியிற.
டேய், அடுத்த தடவை நம்ம சங்கத்தை கூட்டும்போது உன் கையில் ஐஃபோன் இல்லைன்னு வச்சுக்கவே, நம்ம சங்கத்தில் இருக்க நீ தகுதியே இல்லைடா.
Anana paceye apati te te na apatia apati te te ku.
டேய் மச்சி, உங்களுக்கெல்லாம் என்னப்பா, அப்பா அம்மா எல்லாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நீங்கள் கேட்டதெல்லாம் வாங்கி தராங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அப்படியா? எங்கள் அம்மாவும் இல்லை, எங்கள் அப்பா மட்டும்தான். அவரோ அன்னன்னைக்கு போய் மூட்டை தூக்குனாதான் சம்பளம்.
ஆமாண்டா, நான் அம்பானி மயன், இந்தா நிற்கிறான் பாரு இவன் அதானி மயன், பெருசாக பேசுகிறான் பேச்சு.
டேய் நல்லவனே, என்னைக்குடா நம்ம பெத்தவங்க நம்ம கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க? அப்படி தாண்டா சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் கேட்குற விதமாக கேட்டோம்னா என்ன வேணாலும் வாங்கலாம்.
டேய் அப்படியாடா? ஆனால் அப்பா அம்மாவை ஏமாத்துறது பாவம் இல்லையாடா?
என்னடா நீ பாவம் பாவக்கான்னு கிட்டுக்க? டேய் ரமேஷு, நான் சொன்னேல இவன் சரிப்பட்டு வரமாட்டான். இவனை சங்கத்திலிருந்து நீக்கிற வழியை பாருங்க.
டேய் இல்லைடா, உங்களை விட்டா எனக்கு யாருடா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா? சரிடா, எங்கள் அப்பாவை எப்படியாவது ஏமாற்றி இந்த வாரத்துக்குள்ள ஐஃபோன் வாங்கிடுறேன்டா.
அப்படி சொல்கிறா என் செல்லா குட்டி. நம்ம இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு வைரல் ஆயிட்டோம்னா பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அப்புறம் உங்கள் அப்பாவுக்கு சாக்கு பையில பணத்தை அள்ளி வைக்கிறது மட்டும்தான் வேலை.
சரி வாங்கடா, கூமாப்பட்டி ரீல்ஸை போடுவோம்.
ஏங்க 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 ஏங்க, இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. கூமாப்பட்டி, ஐயோ கூமாப்பட்டி.
தம்பி அலெக்ஸ், காலையில இருந்து இப்படி சாப்பிடாம உம்முன்னே இருக்கியே, என்னப்பா ஆச்சு? நீ கேட்டு ஏதாச்சும் நான் வாங்கி தரலையாப்பா?
இல்லப்பா, விடுப்பா, நான் கேட்கறதெல்லாம் உன்னால வாங்கி தர முடியாது.
அப்பா சொல்லுப்பா, அப்பா என் தலையடமானம் வச்சாவது வாங்கி தரேன்.
என்ன நல்லா படி படின்னு மட்டும் சொல்ற, ஆனா ஐபோன் இல்லாம நான் எப்படி படிக்கிறது? உண்மையிலே என் மேல பாசம் இருந்தா ஒரு லட்சம் ரூபாய் மட்டும் ரெடி பண்ணி எனக்கு ஐபோன் வாங்கிட்டாங்க.
தம்பி, இப்ப உடனே அப்பா அவ்வளவு பணத்துக்கு என்னப்பா பண்றது?
இதான்ப்பா, நான் உன்கிட்ட எதுவுமே கேட்கறது இல்ல. எனக்கு தெரியும்பா நீ வாங்கி தர மாட்டேன்னு. எனக்கு படிப்பு வேணாம், ஒண்ணும் வேணாம். பேசாம நானும் எங்க அம்மா கிட்டே போய் சேர்ந்துடுறேன்.
தம்பி அலெக்ஸு, அழுகாதப்பா. அப்பாவோட ஆப்ரேஷனுக்காக கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேன்ல, அதையும் எடுத்துக்கோ. அதோட சேர்த்து அம்மாவோட தாலி இருக்குல்ல, அதையும் கூட வித்துடலாம். நீ ஆசைப்பட்ட மாதிரியே அந்த ஃபோனை வாங்கிடலாம்ப்பா.
அப்பா, நிஜமாதான் சொல்றீங்களாப்பா?
ஆமாப்பா. இனிமே அப்பா மனசு கஷ்டப்படுற மாதிரி மட்டும் பேசாதப்பா. நான் டவுன்ல இருக்கிற பேங்க்குக்கு போயிட்டு வந்துடுறேன். நீ முதல்ல சாப்பிடுப்பா.
அப்பா சரிப்பா, சீக்கிரம் வந்துருங்கப்பா.
என்னடா அலெக்ஸ், நாங்க சொன்ன ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி சாதிச்சிட்ட போல.
ஆமாண்டா, ஒரு வழியா எங்க அப்பா எனக்கு ஐபோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு.
அவ்வளவுதான் மச்சான், அவ்வளவுதான். நம்ம அம்மா அப்பா எல்லாம் எமோஷனல் வீக்கர்ஸ்டா. அழுது சாதிக்கிற அப்பா அம்மா கிட்ட அழுது சாதிக்கணும்.
எப்படி இருந்த நீ இப்போ இப்படி ஆயிட்ட, ரொம்ப மாசு காட்டினவ இப்போ ஃபியூஸ் போயிட்ட.
தம்பி அலெக்ஸ், உங்க அப்பாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம்பா. பெரிய ஆஸ்பத்திரியில ரொம்ப சீரியஸா இருக்காராம்ப்பா. தற்செயலா டவுனுக்கு போன நம்ம பங்கு சாமியார் தான் கூட இருக்காராம். அவரு தான்ப்பா போன் பண்ணி உன்னை வர சொன்னாரு. சீக்கிரம் போப்பா.
அப்பா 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 அப்பா, ஃபாதர் ஃபாதர், எங்க அப்பாவுக்கு என்ன ஃபாதர் ஆச்சு?
தம்பி, டவுனுக்கு போன இடத்துல உங்க அப்பா திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காரு. பின்னாடி வந்த வண்டிக்காரன் அடிச்சு போட்டுட்டு போயிருக்கான்ப்பா. என்னடா கூட்டம்னு போய் பார்த்தா அங்க உங்க அப்பா அந்தோணிச்சாமி. பாவம், தலையில பெரிய அடி. மனுஷனுக்கு தலையில அவ்வளவு ரத்தம் போய்கிட்டு இருக்கு. ஆனா போன் வாங்கணும், என் மகனுக்கு போன் வாங்கணும்னே புலம்பிட்டு இருந்தார்ப்பா.
ஐயோ அப்பா, ஃபாதர், எங்க அப்பாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது நான் தான் ஃபாதர். என்னுடைய சுயநலத்துக்காக எங்க அப்பாவோட தகுதியை மீறி அவர்கிட்ட காஸ்ட்லி போன் கேட்டேன். அந்த பணத்துக்கு ஏற்பாடு பண்ண போய் தான் ஃபாதர் இப்படி எங்க அப்பாவுக்கு ஆயிருச்சு.
தம்பி சரிடா, அழாதடா. அப்பாவுக்கு ஆபரேஷன் நடந்துட்டு இருக்குல்ல, கடவுள் உன்னையும் அப்பாவையும் கைவிட மாட்டார்ப்பா. ஆனா இனிமேலாச்சும் நீங்கள்லாம் திருந்தணும்டா. உங்களை மாதிரி தான் புனித இஞ்ஞாசியார் வாலிப வயசுல புகழுக்காகவும் பேருக்காகவும் அலைஞ்சு திரிஞ்சாரு. ஆனா வாழ்க்கையில ஒரு கட்டத்துல அவர் மனமாற்றம் அடைஞ்சாரு.
ஃபாதர், இஞ்ஞாசியார்னா அவர் இயேசு சபை நிறுவனவர் தானே ஃபாதர்?
ஃபாதர், இனிகோவை தானே ஃபாதர் நம்ம இஞ்ஞாசியார்னு சொல்றோம்.
ஆமாண்டா தம்பிகளா, ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஸ்பெயின் நாட்டுல புகழ்பெற்ற லொயலா கோட்டையில டான் பெல்ட்ரான் மேரினோ சாயன்ஸ் என்ற தம்பதியருக்கு பதிமூணாவது குழந்தையாக நம்ம இஞ்ஞாசியார் பிறந்தார். ஆனா தன்னுடைய இளம் வயதிலேயே அவர் அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மரியா என்ற பணிப்பெண் தான் இஞ்ஞாசியாரை வளர்த்தாங்க. அன்னைக்கு ஒரு நாள்
ஒரு புகழ் வாய்ந்த குடும்பத்தில் பிறந்து என்னுடைய தந்தையும் சகோதரர்களும் போரில் வீரமரணம் அடைந்து விட்டனர். ஆனால் என் வாழ்க்கைக்கான அர்த்தம் மட்டும் இன்னும் எனக்கு தெரியவில்லையே.
கவலை கொள்ளாதே இனிகோ, உன் பெயரே மிகவும் சிறப்பானது. இனிகோ என்ற பெயருக்கு நெருப்பு என்று அர்த்தம். அது உன் வாழ்க்கையின் அர்த்தமாக ஒரு நாள் மாறும்.
அப்படியா? என்ன தாயே சொல்கிறீர்கள்?
ஆமா இனிகோ, நெருப்பு வணங்கி வழிபடக்கூடியதாகவும் இருக்கிறது, வழிகாட்டக்கூடியதாகவும் இருக்கிறது. தன்னை போலவே தன்னை சார்ந்தவரையும் மாற்றக்கூடிய ஆற்றல் நெருப்புக்கு இருக்கிறது. இனிகோ, அந்த நெருப்பு போல நீயும் உலகிற்கு ஒளி தருபவனா, வழிகாட்டக்கூடியவனா, புகழ்வாய்ந்து விளங்கணும். நான் வருகிறேன்.
அடடா நண்பர்களே, வாழ்க்கை என்றால் இந்த இனிகோவின் வாழ்க்கை போலதான் வாழ வேண்டும். வாழ்க்கையின் அத்தனை இன்பங்களையும் நான் கண்டுவிட்டேன். இனி இராணுவத்தில் மட்டும் சேர்ந்து இப்பதினாறாம் நூற்றாண்டு ஸ்பெயின் தேசத்தின் ஈடு இணையற்ற கனவு நாயகனாக வலம் வந்து விட்டால் என் காதலி பிலிப் அரசனின் மகள் கேத்ரினாவை மணமுடித்து விடுவேன்.
இனிகோ.
வணங்குகிறேன் அரசே.
ம் வா இனிகோ வா. நானே உன்னை சந்திக்க அழைப்பு விடுக்கலாம் என்று எண்ணி இருந்தேன். நீயே வந்துவிட்டாய். நீ பணியில் சேர்ந்த நாளிலிருந்து உன்னை பார்த்து வருகிறேன். உன்னுடைய போர்த்திறமும் துணிச்சலும் சினம் கொண்டு பாயும் சிங்கத்திற்கு உன்னை ஒப்பாக்குகின்றன. ஆகவே உன்னை ஸ்பெயின் போர்ப்படையில் சேர்த்துவிட எண்ணி உள்ளேன்.
அரசே, இந்த ஒரு வாய்ப்பிற்காகத்தான் இத்தனை நாட்கள் காத்திருந்தேன். நினைவு தெரிந்ததிலிருந்து ஸ்பெயின் நாட்டு போர் வீரனாக வேண்டும் என்று ஒவ்வொரு கணமும் என்னுடைய இதயம் துடித்துக் கொண்டே இருக்கிறது. ஆணையிடுங்கள் அரசே, இப்போதே தங்கள் கட்டளையை நிறைவேற்ற காத்திருக்கின்றேன்.
இனிகோ, உன் ஈடுபாட்டை பாராட்டுகின்றேன். ஆனால் நம் ஸ்பெயின் தேசத்தை தற்போது போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளன. பிரெஞ்சு படையினர் எப்படியாவது நம் மண்ணை கவர்ந்து விட வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டி வருகின்றனர்.
அரசே, அப்படியெல்லாம் நடக்க விட மாட்டோம். நம் ஸ்பெயின் வீரர்கள் வீரமுடன் போரிடுவோம். பிரெஞ்சு படையினரை ஓட ஓட விரட்டுவோம்.
இனிகோ, அப்படி மட்டும் எண்ணிவிடாதே. பிரெஞ்சு படையில் பதிமூணாயிரம் வீரர்கள் உள்ளனர். ஆனால் நம் இஸ்பானிய வீரர்கள் வெறும் ஆயிரம் பேர்தான் உள்ளனர். அதுதான் எனக்கு பெரும் தயக்கமாக உள்ளது.
அரசே, அச்சம் வேண்டாம். அவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அதை ஒரு பொருட்டாக நாம் எண்ண வேண்டாம். துணிச்சல் ஒன்றையே ஆயுதமாக கொண்டு வீரர்கள் நாங்கள் புறப்படுகிறோம். எங்கள் துணிச்சலின் முன் தோற்றுப் போகும் அவர்களின் சதி, அதற்கேற்றாற்போல் செயலாற்றும் நம் தேசத்து வீரர்களின் மதி. புறமுதுகிட்டு ஓடுவதுதான் அவர்களது விதி. இல்லையே, ஸ்பெயின் தேசத்து மண்ணில் அவர்களது குருதிக்கரை படிவதுதான் கதி. ஆணையிடுங்கள் அரசே, அஞ்சாமல் அவர்களை எதிர்க்க காத்திருக்கின்றோம். இப்பாம்பலூனா கோட்டை போரில் வெற்றி நமதே.
நல்லது இனிகோ, புறப்படுங்கள், வெற்றி நமதே.
ஐயோ, என் வலது காலில் பீரங்கி குண்டு துளைத்து விட்டதே.
தளபதியே, ஸ்பெயின் தேசத்து போர் வீரனை நீங்கள் காப்பாற்றுவதன் காரணம் என்ன? விலகி நில்லுங்கள். இவனை கொல்வதற்கு இடையூறு செய்யாதீர்கள்.
இல்லை, இவன் நம் எதிரி நாட்டு போர் வீரனாக இருந்தாலும் இவனுடைய துணிச்சலை கண்டு நான் அதிசயித்தேன். இவனை விட்டுவிடுங்கள். இப்படி போர்த்திறம் பெற்ற இவன் பலவீனத்தில் இருக்கும்போது சாகடிக்கப்படுவது நமக்கு பெருமை இல்லை. இவன் சிறிது காலம் நம் மாளிகையில் தங்கி குணம் பெற்று செல்லட்டும். வைத்தியரே, இவனை அழைத்துச் சென்று காயங்களை ஆற்றுங்கள்.
உத்தரவு தளபதியாரே. ஐயோ, குண்டடிப்பட்டு என்னுடைய கால் இப்படி குட்டையாகி போனதே. இனிமேல் நான் எப்படி போர் செய்வேன்? என் கனவு கன்னியாகிய கேத்ரினாவின் முகத்தில் எப்படி முழிப்பேன்? கட்டிலம் காளையாகிய நான் இனி எப்படி கம்பீரமாய் நடை போடுவேன்? ஐயோ ஐயோ, என் வாழ்க்கையே இழந்து விட்டேனே.
இனிகோ, உன் வேதனை புரிகிறது. கவலைப்படாதே, சற்று பொறுமையாக இரு.
சிறைப்பட்டிருக்கும் சிலந்தி போல் கிடக்கும் என்னால் எப்படி பொறுமை காக்க முடியும்? இந்த புத்தகங்களை திரும்ப திரும்ப படிக்க நம் மனம் தூண்டுகிறதே. குகைக்குள் அடைக்கப்பட்டு கர்ஜித்திருந்த சிங்கமாயிருந்த நமக்குள் இந்த புத்தகங்கள் மன அமைதியை தந்திருக்கின்றதே. அசிசி நகர் புனித பிரான்சிஸ் அவ்வாறு செய்தார் என்றால் நானும் ஏன் செய்யக்கூடாது?
புனித சாமிநாதர் செய்ததை என்னால் செய்ய முடியாதா என்ன? வேண்டாம், வேண்டாம். இத்தனை நாட்கள் வாழ்ந்த என்னுடைய மாய வாழ்க்கை வேண்டாம். இதோ இப்போதே மனம் மாறுகின்றேன். புனித சாமிநாதர் செய்த தவ முயற்சிகளை, அசிசி நகர் புனித பிரான்சிஸ் செய்த கடும் முயற்சிகளை நானும் செய்ய வேண்டும், நானும் செய்ய வேண்டும்.
இனிகோ, உன்னுடைய மனமாற்றம் எங்களை நெகிழச் செய்கிறது. உன் வாழ்வு இனி உலகத்தாருக்கு முன்மாதிரியாகட்டும்.
இத்தனை நாட்கள் பெயருக்காகவும் புகழுக்காகவும் அர்த்தமற்ற வாழ்க்கை வாழ்ந்த என் வாழ்க்கையின் அர்த்தத்தை இப்போதுதான் உணர்ந்து கொண்டேன். இந்த இரு புத்தகங்கள் என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு விட்டன. இதோ இப்போதே புறப்படுகிறேன். இயேசு வாழ்ந்த புண்ணிய பூமியாகிய எருசலேமுக்கு பயணமாகிறேன். மனமாற்றத்தின் பாதை என்னை அழைக்கிறது. மனமாற்றம், மனமாற்றம், மனமாற்றம்.
தம்பிகளா, பாத்தீங்களா எவ்வளவு பெரிய போர் வீரனாக இருந்த இனிக்கோவோட வாழ்க்கையில அந்த இரண்டு புத்தகங்கள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அதுபோல நீங்க கையில எடுக்கிற பாட புத்தகங்கள் தான் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது.
ஆமா ஃபாதர், ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
ஆமாப்பா, இப்படி உலக இன்பங்கள் தான் முக்கியம்னு வாழ்ந்த இளைஞர் இனிக்கோ தான் இன்னாசியார் என்னும் புனித நிலைக்கு உயர்ந்தார். அவர் தொடங்கின சேசு சபை தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் மக்கள் பணியோடு கல்வி பணியையும் இறை அனுபவத்தை சேர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. இஞ்ஞாசியாருக்கு ஏற்பட்ட ஒரு மனமாற்றம் உங்களுக்குள்ளேயும் வரணும். அப்படி உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த மனமாற்றம் வந்துச்சுன்னா புனித நிலைக்கு போகாம இருந்தாலும் பூமியில நல்ல மனிதராகவாவது வாழலாம்.
ஆமா ஃபாதர், இந்த உண்மையை நாங்க உணர்ந்துட்டோம். இஞ்ஞாசியார் அளவுக்கு வாழ முடியாட்டினா கூட ஓரளவுக்காவது நாங்க உண்மையா வாழறதுக்கு கட்டாயம் முயற்சி பண்ணுவோம்.
இஞ்ஞாசியாருக்கு ஏற்பட்ட மனமாற்றம் எங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றத்தை ஏற்படுத்திடுச்சு ஃபாதர்.
ஆமா தம்பிகளா, ஏதோ நல்ல நேரம் இந்த அலெக்ஸோட அப்பா பிழைச்சுக்கிட்டாரு. ஆனா இதே மாதிரி எல்லா நேரமும் இருக்காதுப்பா. உங்க பெத்தவங்களை காப்பாற்ற வேண்டியது உங்க கடமை தான். இவ்வளவுனா எவ்வளவு தப்பு செஞ்சீங்களோ அதெல்லாம் விட்டுருங்க. இனிமேலு மனசு மாறி நல்ல மாண்புறு மாணவர்களா உங்களது எதிர்காலத்தை நீங்க வடிவமைச்சுக்கணும். உங்களோட மனமாற்றமே மனித வாழ்வின் ஏற்றம். புரிஞ்சுக்கோங்கப்பா.
சரிங்க ஃபாதர்.
என்ன மாணவர்களே, இன்றைக்கு நீங்களும் மனமாற்றம் அடைவீர்களா? கேட்கல, சத்தமா சொல்லுங்க.
மனமாற்றமே மனித வாழ்வின் ஏற்றம்.